இன்றைய தினம் சிறகடிக்கும் ஆசை சீரியலை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் முத்துவிடம் அவருடைய நண்பர்கள் இப்போ குழந்தை பெற்றுக்கொள்ள போகிறாய் அப்படின்னு சொல்லி அட்வைஸ் பண்ணுகிறார்கள். அதே போல் மீனாவின் நண்பிகளும் மீனாவுக்கு குழந்தை விஷயத்தில் அட்வைஸ் பண்ணுகிறார்கள். வீட்டிற்கு வந்த மனோஜ் ரோகிணிக்கு பூ கொடுக்கிறார். அதற்கு நீயா வாங்கினேன்னு சொல்லி கேட்க, சிக்னலில் வந்து ஒரு பாட்டி பூ வாங்குமாறு டார்ச்சர் பண்ணினாங்க, அதுதான் வாங்கினேன்னு சொல்கிறார். இதன் போது ஸ்ருதி வந்து இன்றைக்கு புருஷன் பொண்டாட்டிக்கு பூ வைக்கிறது தான் ட்ரெண்டிங் என்று மனோஜை வந்து ரோஹிணிக்கு வந்து பூ வைக்குமாறு சொல்லி அதனை வந்து வீடியோ எடுக்கிறார். அதற்கு பிறகு ரவியை வந்து தனக்கு வச்சு விடுமாறு சொல்லியும் எடுக்கிறார். விஜயா வீட்டுக்கு வந்ததும் அண்ணாமலையை வந்து அவருக்கு பூ வைத்து விட சொல்லி வீடியோ எடுக்கிறார். இதனைத் தொடர்ந்து அண்ணாமலை மீனாவுக்கு அட்வைஸ் பண்ணுகிறார். கிறிஸ் பற்றி வந்து கேட்டுட்டு உங்களுக்கு என்று ஒரு குழந்தையை பெற்றுக் கொள்ளுங்கள் என சொல்கிறார். அதற்கு பிறகு மீனா குழந்தையை பற்றி யோசிச்சு கொண்டிருக்கிறார். இறுதியில் முத்து மீனாவுக்கு பூ வாங்கி கொண்டு வந்து வச்சு விடுகிறார். அதற்கு பிறகு இருவரும் ஒரே விஷயத்தை பற்றி யோசித்து பேசுகிறாங்க. மேலும் கூடிய விரைவிலே மேலே வந்து ரூம் கட்ட வேண்டும், அதற்கு பிறகு நடக்க வேண்டியதெல்லாம் நடக்கும் என்று சொல்லுகிறார் முத்து. இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோட். அடுத்த எபிசோட்ல என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.